வணக்கங்க. நம்ம இன்னைக்கு திருமண பொருத்த பாடத்துல ஆஹ் மன பாதிப்பு, பிடிவாதம், முன்கோபம். ஸோ இது திருமண வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பேரிடியாகவும் ஒரு தவறான ஹேபிட்டாகவும் மாற்றி அது திருமண வாழ்க்கையை பாதிக்க செஞ்சிருதுங்க. ஸோ அதுக்கு முக்கியமான கோள் மன பாதிப்பு அப்படிங்கிறதுக்கும் மனநல பாதிப்பு, அப்நார்மலிட்டியான மனோநிலை, சைக்கோ நிலை, ஸோ இதெல்லாத்துக்கும் ஒரு காரக கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா வெறும் சந்திரனை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சந்திரனோட பங்கு மேஜரா இருக்குங்க. சந்திரன் தான் இதோட மேஜர் பங்கு. பாவத்துல அஞ்சாம் பாவமும் ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த சந்திரனோட எந்த கோள்கள்லாம் சம்பந்தப்பட்டா இந்த மனநல பாதிப்பு, பிடிவாதம், முன்கோபம், சைக்கோத்தனமான நிலை, இன்னும் பல்வேறுபட்ட நிலைகளை பத்தி நாம இந்த பாடம் முழுக்க நம்ம பார்க்க போறோங்க. இப்ப நம்ம வந்துங்க கேரக்டருக்கு வந்து லக்கண கொடுப்பனை, கிரகத்தோட தொடர்பு, பாவாதிபதி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட ஒரு கிரகமா சந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர் மனநிலையை பிரதிபலிக்கிறதுனால மனநிலையை பிரதிபலிக்கிறதுனால மனம்ங்கிற ஒரு சூழலை இண்டிகேட் பண்றதுனால சோ நமக்கு வந்து மற்ற எல்லா அமைப்புகள் நன்றாக இருந்தாலும் கூட சந்திரன் பலவீனப்படும் பொழுது, சந்திரன் பாதிக்கப்படும் பொழுது அவர்கள் மனநிலை சரியில்லாம போய் திருமண வாழ்க்கையை பாதிக்கிறது, பார்ட்னரோட ஹாப்பியா இல்லாம போகிறது, ரொம்ப ஒரு அப்நார்மல் பிஹேவியரிசம் பிரச்சனையை கொண்டு வந்த அமைப்பு இருக்குங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். அதாவது ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை பாதிக்கிறதுல ஒரு பங்கு மனநல பாதிப்புக்கும் இருக்கு. அந்த மனநல பாதிப்பு எப்படி ஏற்படுகிறது? வெறும் மனநல பாதிப்பு மட்டுமே நம்ம இந்த பாடத்துல பா பார்க்கல. ரொம்ப பிடிவாதம், ரொம்ப முன்கோபம், அப்நார்மலான சைக்கோத்தனமான செயல்பாடுகள், இதெல்லாத்தையும் நாம இந்த பாடத்துல பார்க்க போறோங்க. சந்திரன் அப்படிங்கிறது மனநிலையை மாதிரியே லக்கணத்திற்கு ஐந்தாவது வீடும் மனநிலையை குறிக்கிற வீடு. லக்கணத்திற்கு ஐந்தாவது வீடு மனநிலை. கிரகத்தில் சந்திரன், பாவத்தில் அஞ்சாம் பாவம். சோ இது மனநிலையை இந்த ரெண்டு பேருத்தின் அடிப்படையில தான் நாம அவங்களோட மனநிலையினுடைய ஸ்ட்ரென்த் படம் முடிச்சு காட்டக்கூடிய வாய்ப்புகளை தரும். சோ இப்பங்க சந்திரன் வந்து பார்த்துட்டீங்கன்னா எந்த லக்கணமா இருந்துட்டாலும் சரிங்க, சந்திரன் வந்து சூரியனோடையோ குருவோடையோ சுக்கிரனோடையோ, ஒரு வகையில தனித்த சுக்கிரன் இல்லாம சூரியன் குரு சம்பந்தப்பட்ட சுக்கிரன், அல்லது சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கிற சுக்கிரன் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிற சுக்கிரனா இருந்தா ரொம்ப பெட்டர். சோ இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து எந்த சூழலையுமே தனக்கு சாதகமாக்கறக்கோ, எந்த சூழ்நிலையும் தன்னுடைய நிலையிலிருந்து அறிந்து ஆராய்ந்து பொறுத்து திடமாய் இருந்து மனதிடத்தோட அதை அணுகி ஜெயிச்சிற அமைப்பு வந்துருதுங்க. ஸோ இது வந்து விதி கொடுப்பனை மட்டும்தான் ஃபெயிலியர் பண்ணா இவங்க மாட்டுவாங்களோ ஒழிய, அறிவால திட்டத்தால முயற்சியால நமக்கு கிடைச்சிருக்கிற சூழலை பயன்படுத்தி எஸ்கேப் ஆகிறது வந்து சந்திரன் பிளஸ் சூரியன், சந்திரன் பிளஸ் குரு, சந்திரன் பிளஸ் சுக்கிரன். இது ஒண்ணு மட்டும் வந்திருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் சரி, மூணு பேர் சேர்ந்து இருந்தாலும் சரி, சந்திரன் மனோகாரகன் என்பதால் மனோகாரகன் நல்ல நிலையில இருந்தால் அது நிச்சயமாக நல்ல வாய்ப்புகளை கொண்டு வந்துடும். சோ இது யாருமே இல்லை, இந்த சூரியன் சேரல, குரு சேரல, சுக்கிரன் சேரல. சோ அவரு நல்ல ஆதிபத்தியம் பெற்று ஐந்து ஒன்பதுக்கு அதிபதியாகவோ பத்துக்கு அதிபதியாகவோ நாலுக்கு அதிபதியாகவோ அஞ்சு ஒன்பது ஒண்ணுக்கு அதிபதியாகவோ இருந்து அஞ்சாம் அதிபதியா வருவார். யாருக்கு அஞ்சாம் அதிபதியா வருவார்? மீன லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி, மேச லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி. சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் அதிபதி, கன்னிய லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி, துலா லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி, விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி. நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க ஆஹ் விருச்சிக லக்கணத்துக்கு சந்திரன் தான் பாதகாதிபதினு சொல்லுவாங்க. நூறு சதவீதம் ஸ்திர லக்கணத்துக்கு ஏற்கனவே நம்ம பாடத்துல சொல்லியிருக்கோம், ஸ்திர லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி தான் பாதகாதிபதி, ஒன்பதாம் அதிபதி இல்லை. அதனால விருச்சிக லக்கணத்துக்கு, தனுசு லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி வரனால இந்த இடத்துல எடுக்க முடியாது. மகர லக்கணத்திற்கு இந்த இடத்துல வந்து ஏழாவது வீடு அப்படிங்கிறது மாரகஸ்தானமா வர்றதுனால சம் எடுக்க முடியாது. கும்ப லக்கணத்துக்கு எடுக்க முடியாது. அப்ப பாக்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு அஞ்சாம் ஆதிபத்தியமாக வந்திருந்தாலும், ஒன்பதாம் ஆதிபத்தியமாக வந்திருந்தாலும், பத்தாம் ஆதிபத்தியமாக வந்திருந்தாலும், நாலாம் ஆதிபத்தியமாக வந்திருந்தாலும், ஒன்னாம் ஆதிபத்தியமா இந்த கடகலக்கணத்துக்கு ஆதிபத்தியமா வந்திருந்தாலும், இங்க பதினோராம் ஆதிபத்தியம் வந்திருந்தாலும், சோ இந்த ஆதிபத்தியம் வந்து அதே வீட்டுல ஆட்சி விட்டு இருந்தாலும் சரி, அல்லது அதுக்கு திரிகோணங்கள்ல இருந்திருந்தாலும் சரிங்க சந்திரன். சோ அப்படிப்பட்ட நபருக்கு மனநிலை அப்படிங்கிறது ஒரு தெளிந்த மனநிலையாகவும் தன தனக்கு திட்டமிட்ட மனநிலையாகவும் கூர்ந்த மனநிலையாகவும் தெளிவான மனநிலை ஏற்படுறதுனால அவங்க தன்னுடைய வாழ்க்கையில செம்மையாகவும் சூழலுக்கு தகுந்த மாதிரி ஏற்புடைய நபர்களாகவும் மாறி தன் வாழ்க்கையை செம்மைச்சிருக்காங்க. சரி, வேற எந்த லக்கணமா இருந்தாலும் சரிங்க, எனி லக்கணம் எட்டு குடை வந்தாலும் சரி, ஆறு குடை வந்தாலும் சரி, பன்னெண்டு குடை வந்தாலும் சரி, ஏழு குடை வந்தாலும் சரி, ரெண்டு குடை வந்தாலும் சரி, இந்த சந்திரனோ இந்த சூரியனோ இந்த குருவோ இந்த சுக்கிரனோ அவர்களுக்கு சம்பந்தப்பட்டிருந்தால் இங்கேயும் பாதிப்பு இல்லை. சோ அப்ப ஏதோ ஒரு வகையில சுப ஆதிபத்தியம் இருப்பு நல்ல நிலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இவங்க ஒரு நல்ல வாய்ப்பை, நல்ல உலகத்தை இவங்க சூழல்களை ஏற்படுத்துகிற அமைப்பு இங்க ஜாதகத்து ரீதியா இருக்குங்க. சோ அதனால சந்திரன் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா இருந்துட்டா அவங்க எந்த மாதிரியான நபர்களோடையும் அனுசரிச்சு விட்டு கொடுத்து பேலன்ஸ் பண்ணி மன திடத்தோட மனநிலையோட மல்ல மனதோட அவங்க செயல்படுற அமைப்பு இங்க ஏற்பட்டுருதுங்க.